வளர்ச்சியடைந்த பாரதமே ஒவ்வொரு இந்தியரின் நோக்கம் என நிதி ஆயோக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. தமிழ்நாட்டுக்கு தரவேண்டிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டுமென நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். சமுதாய முன்னேற்றமும் இட ஒதுக்கீடும் தனது ரத்தத்தில் ஊறியவை என anbumani ramadoss பேச்சு. மருத்துவர் ராமதாஸின் கொள்கை மற்றும் கட்டளையை ஏற்று செயல்படுவது மட்டுமே நம்முடைய நோக்கம் என அன்புமணி உறுதி. கொடைக்கானலில் கோடை விழாவையொட்டி பிரையண்ட் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி தொடக்கம். கேரளாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் அறிவிப்பு. கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு நாளையும் நாளை மறுநாளும் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கோவை, நீலகிரி மாவட்டங்களில் பேரிடர் மீட்புக் குழு முகாம். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை நீக்கிவிட்டு ஆட்சிக்குழு கூட்டத்தை அரசே கூட்ட வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. வீட்டு வரி, தண்ணீர் வரி உயர்வு என திமுக ஆட்சியின் வேதனைகளை தமிழக மக்கள் அனுபவித்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.